வீட்டில் பைரவர் பூஜையை எளிய முறையில் செய்து சிறப்பான பலனை பெறுவோம். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். உலகில் வாழும் உயிரினங்களின் துன்பத்தை போக்க பல அவதாரங்களை சிவபெருமான் எடுத்திருக்கிறார். அதில் ஒன்றுதான் காக்கும் கடவுளான bhairavar அவதாரம். உக்கிர தெய்வமான பைரவரை கோவில்களில் மட்டுமே வணங்குவர். ஆயினும் நமது வீட்டில் நிறைந்திருக்கும் தீமைகளை நீக்க வீட்டிலும் பைரவர் பூஜையை எப்படி செய்வது என்று தெரிந்து கொள்வோம். வீட்டில் பைரவர் பூஜை செய்வதற்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலம் சிறந்த நேரமாக உள்ளது. இந்த வேளையில் பூஜை அறையில் ஒரு சிறிய காலபைரவரின் படத்தையோ அல்லது பைரவரின் எந்திரத்தையோ வைத்து அவற்றிற்கு சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைத்து மலர்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டின் பொழுது பைரவருக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். பூஜையின் போது அவருக்கு நெய் தீபம் ஏற்றி பொங்கல், கேசரி போன்ற இனிப்பு பலகாரங்களை நிவேதனமாக வைத்திடலாம். பிறகு பைரவருக்கு உரிய மந்திரங்களை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்து ஆரத்தி காட்டி பூஜையை நீங்கள் முடித்து கொள்ளலாம். வீட்டில் நீங்கள் செய்யும் இந்த பைரவர் பூஜையை எட்டு வாரங்களுக்கு தொடர்ந்து செய்து வர வேண்டும். அதிலும் குறிப்பாக ராகு காலத்தில் செய்வது சிறந்த பலன்களை தரும். கடைசி வாரமான எட்டாவது வாரத்தில் உங்கள் சக்திக்கு ஏற்ப அன்னதானம் அளித்திடலாம். கூடவே வசதி குறைந்தவர்களுக்கு வஸ்திர தானமும் வழங்கலாம். அன்றைய தினத்தில் குடும்பத்தாருடன் அருகில் இருக்கும் bhairavar கோவிலுக்கு சென்று வரலாம். மேலும் தேய்பிறை அஷ்டமி தினங்களில் கருப்பு நிற நாய்களுக்கு உணவு வழங்குவதால் உங்களை பீடித்திருக்கும் கிரக தோஷங்கள் மற்றும் பிறவி சாபங்கள் அனைத்தும் நீங்க அருள் புரிவார் bhairavar மூர்த்தி. முறைப்படி bhairava பூஜை செய்து வருபவர்களுக்கு கிரக தோஷங்கள் நீங்கும். அது மட்டுமின்றி அகால மரணம் மற்றும் கொடிய நோய்களிடம் இருந்தும் நம்மை பாதுகாக்கும். ஆக இன்றைய பதிவில் பைரவரை எளிய முறையில் முறைப்படி எப்படி வழிபடுவது என்று தெரிந்து கொண்டோம். பயனான இந்த பதிவினை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எங்களுக்கும் மகிழ்ச்சி. இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.